Hi friends, எல்லாருக்கும் வணக்கம். எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? Welcome back to Ammu's homestyle. இன்றைக்கி வீடியோவில் பிரம்ம முகூர்த்த தீப ரகசியத்தை பற்றி தான் தெரிஞ்சுக்க போகிறோம். இந்த பிரம்ம முகூர்த்த நேரம் அப்படின்றதே ஒரு ரகசியமான நேரம் தாங்க. இந்த நேரத்தில் யார் ஒருத்தர் எழுந்து தியானம் பண்ணுறாங்களோ, தீபம் ஏற்றி வழிபாடு செய்கிறாங்களோ, கண்டிப்பாக அவங்க வாழ்க்கையில் நல்லது மட்டுமே நடக்கும். வாழ்க்கையில் மிக உயர்ந்த அந்தஸ்தில் இருக்கிறவங்கள நீங்கள் கேட்டு பாருங்கள், கண்டிப்பாக அவங்க வந்து அந்த பிரம்ம முகூர்த்த நேரத்தில் எழுந்து தியானம் பண்ணவங்களா இருப்பாங்க. தீபம் ஏற்றி தான் வழிபாடு செய்யணும் அப்படின்னு கூட கிடையாதுங்க. தியானம் பண்ணால் கூட போதுங்க. உண்மையிலே வந்து பிரம்ம முகூர்த்த நேரம் அப்படின்றது 2:30 மணிலேருந்து 4:30 மணி நேரம், அதாவது 4:30 மணி வரைக்கும் இந்த பிரம்ம முகூர்த்தம் யாருக்கெல்லாம் சாத்தியம் அப்படின்னு பார்த்தா சித்தர்கள், முனிவர்கள், ஞானிகள் இவங்கெல்லாம் வந்து இந்த நேரத்தில் தான் வந்து மெடிடேட் பண்ணுவாங்களாங்க. மந்திர உச்சாடனம் பண்ணுறது, அதுக்கப்புறமா வந்து தியானம் பண்ணுறது, இந்த மாதிரி நிறைய விஷயங்களை வந்து இந்த நேரத்தில் தான் அவங்க பயன்படுத்திப்பாங்க. நாம் வந்து சாதாரண மனுஷங்க தான். நமக்கான பிரம்ம முகூர்த்த நேரம் அப்படின்றது 4:30 to 6, அதாவது சூரிய உதயமாகறதுக்கு முன்னாடி 3/4 மணி நேரத்துக்கு முன்னாடி தீபம் ஏற்றி வைக்கணும். அதுதான் பிரம்ம முகூர்த்த தீபம் அப்படின்னு சொல்லலாங்க. ஏற்கனவே நான் ஒரு வீடியோவும் போட்டிருப்பேன், பிரம்ம முகூர்த்த நேரத்தில் குளிக்காமல் வீட்டில் தீபம் ஏற்றலாமா அப்படின்னு சொல்லி. நிறைய பேர் எனக்கு அதுக்கு சப்போர்ட் பண்ணிட்டு இருந்தீங்க. சப்போர்ட் பண்ண எல்லாருக்குமே ரொம்ப ரொம்ப நன்றிங்க. அதில் நிறைய பேர் டவுட்டும் கேட்டிருந்தீங்க. அந்த டவுட்டெல்லாம் நான் பின்னாடி சொல்கிறேன். இப்போ பிரம்ம முகூர்த்த நேரத்தில் எழுந்து தீப வழிபாடு செஞ்சு நிறைய பேர் பலனடைஞ்சிருப்பாங்க. ஒரு சில பேருக்கு வந்து அந்த பிரம்ம முகூர்த்த நேரத்தில் எழுந்து வழிபாடு செஞ்சாலும் அவங்களுக்கு வந்து அவங்க நினச்சது நடந்திருக்காது. குறிப்பாக நிறைய பேருக்கு நடந்திருக்கும். ஒரு சில பேருக்கு நான் இப்படி தீபம் ஏற்றினேன், 48 நாள் தீபம் ஏற்றினேன், இல்லை வந்து நான் தொடர்ந்து தீபம் ஏற்றிக்கிட்டே வரேன், ஆனால் நான் நினச்சது எனக்கு நடக்கவே இல்லை அப்படின்றவங்க இப்போ நான் சொல்ல போகிற இந்த ஒரு முறையை பயன்படுத்தி ஒரு 48 நாள் ஏற்றி பாருங்களேன். ரெகுலராக செய்கிறீங்க, ஒன்றும் இல்லை, உங்ககிட்ட இருக்கிற ஒரு 2-3 பொருளை வச்சு தான் இந்த தீபத்தை ஏற்ற போகிறேங்க. இருந்தால் அதை வைங்க, இல்லை அதுக்கு ஆல்டர்னேட்டாக என்ன செய்யலாம் அப்படின்றதும் நான் சொல்கிறேங்க. இப்படி தீபம் ஏற்றினா கண்டிப்பாக நீங்கள் நினச்சது நடக்கும். ஏதாவது ஒரு சின்ன சின்ன காரணத்தினால தான் நீங்கள் நினச்சது நடக்காமல் கூட போயிருக்குங்க. ஒரு தரம் ட்ரை பண்ணி பார்க்கலாமே, அதில் ஒன்றும் தப்பு இல்லை இல்லைங்களா? இப்போ தெய்வத்தை வழிபாடு செய்யக்கூடிய ஒவ்வொருத்தரும் கண்டிப்பாக செய்ய வேண்டிய ஒரு செயல் என்னென்னா தீபம் ஏற்றுறதுங்க. நம்மக்கிட்ட ஃபோட்டோ இல்லை, சிலை இல்லைன்னா கூட பரவாயில்லைங்க, ஒரு தீபம் ஏற்றி வச்சு வழிபாடு செஞ்சாலே நீங்கள் எந்த தெய்வத்தை நினச்சி தீப வழிபாடு செய்கிறீங்களோ அந்த தெய்வம் வந்து அந்த தீப ஒளியில் இருக்கும் அப்படின்றது ஒரு நம்பிக்கைங்க. குறிப்பாக எல்லா தீபத்திலும் எல்லா விதமான தெய்வங்களும் இருப்பாங்க அப்படின்றதும், எந்த தெய்வத்தை வேணுமானாலும் அந்த தீபத்தில் நம்ம உட்கார வைக்கலாம் அப்படின்றதும் நிறைய பேருக்கு தெரிஞ்ச விஷயந்தாங்க.
அவ்வளவு சிறப்பு வாய்ந்த தீபம் ஒவ்வொருத்தருடைய வீட்டிலும் காலையிலும் மாலையிலும் தீபம் ஏற்றி வழிபாடு செய்கிறதன் மூலம் லக்ஷ்மி கடாட்சம் அப்படின்றது உண்டாகும். அதிலும் குறிப்பாக பிரம்ம முகூர்த்த நேரம் அப்படின்னு சொல்லக்கூடிய 4:30 to 6, நீங்கள் வந்து 2:30 மணிலேருந்தே நீங்கள் வந்து பிரம்ம முகூர்த்த நேரத்தை கனெக்ட் பண்ணிக்கலாங்க. 2:30 மணிலேருந்து 6 மணிக்குள்ளே இதில் எந்த டைம் உங்களுக்கு செட் ஆகுதோ நீங்கள் 2:30 மணிக்கு எழுந்து செய்யலாமான்னா தாராளமாக செய்யலாம். அதாவது நீங்கள் 4:30 to 6 எழுந்து வழிபாடு செய்கிறதுக்கும் 2:30 மணிலேருந்து 4:30 மணிக்குள்ளே நீங்கள் வழிபாடு செஞ்சு பாருங்கள். அதுக்கு பலன் வந்து டக்குன்னு கிடைக்குமாங்க. ஏன்னா நம்மளால் அதை ரெகுலராக செய்ய முடியுமா அப்படின்றது அது சந்தேகம்தான். இப்போ எல்லாராலுமே 2:30 மணிக்கு எழுந்து வழிபாடு செய்ய முடியுமா? ஒரு 48 நாள் 2:30 மணிக்கு எழுந்து வழிபாடு செஞ்சு பார்க்கலாம் அப்படின்னு நமக்கு தோணும். ஆனால் அது வந்து 2:30 அப்படின்றது நமக்கு மிட் நைட் மாதிரி ஆகிடுதுங்க. ஏன்னா நம்ம தூங்குறதே 11, 12 ஆகிடுது. 2:30 மணிக்கு எழுந்துக்கிறது அப்படின்றது கொஞ்சம் கஷ்டம். இப்போ உங்களுக்கு விருப்பம் இருக்குது, நான் 2:30 மணிக்கு எழுந்து தீப வழிபாடு செய்கிறேன்னா தாராளமாக செய்யலாங்க. நான் கூட வந்து ஒரு 4-5 தடவை ட்ரை பண்ணேங்க. ஒரு 48 நாள் 2:30 மணிக்கு எழுந்து நம்ம தீப வழிபாடு செய்யலாமா அப்படின்னு சொல்லி ஒரு வாரம் செய்வேன். இல்லைன்னா ஒரு அதிகபட்சம் ஒரு 10 நாள் செஞ்சுருப்பேங்க. அதுக்கப்புறம் என்னால் 2:30 மணிக்கு எந்திரிக்கவே முடியல, ரொம்ப டயர்ட் ஆகிடுதுங்க. சொன்ன மாதிரி நைட்டு தூங்குறதுக்கு கொஞ்சம் லேட் ஆகிடுதுங்களா. எனக்கு கொஞ்சம் எடிட்டிங் வேலை இருக்குது, வாய்ஸ் ஓவர் கொடுக்குற வேலை, இந்த வேலையெல்லாம் பண்ணிவிட்டு நான் தூங்குறதுக்கே 12 ஆகிடுது. திரும்ப 2:30 மணிக்கு தொடர்ந்து ஒரு வாரம் எந்திரிச்சேன் அப்படின்னா உடம்பு முடியாமல் போயிடுது. நானும் பார்க்குறேன் 9 மணிக்குள்ளே தூங்கலான்னா நம்மளால் தூங்க முடியறது இல்லைங்க. அது உண்மையான விஷயம். ஆனால் என்றைக்காவது ஒரு நாளைக்கு கண்டிப்பாக நான் 2:30 மணிக்கு எழுந்து தீப வழிபாடு ஒரு 48 நாள் செய்யணும் நான் ஃபிக்ஸ் பண்ணி வச்சுருக்கிறேன். அது எப்போ செய்கிறது அப்படின்னு இன்னும் நான் முடிவு பண்ணலைங்க. கண்டிப்பாக நான் செய்யலான்னு தான் இருக்கேங்க. இப்போ நம்ம எந்த ஒரு தீபம் ஏற்றுறதா இருந்தாலும் அது எந்த தீபமாக இருந்தாலும் பரவாயில்லைங்க, அந்த தீபத்தில் இந்த ஒரு 3 பொருள் உங்ககிட்ட இருந்தால் கண்டிப்பாக அந்த 3 பொருள் தீபத்தில் போட்டு ஏற்றும் போது நீங்கள் இது வரைக்குமே நான் எல்லா பரிகாரம் செஞ்சிட்டேன், பிரம்ம முகூர்த்த விளக்கு கூட ஏற்றிட்டேன், எனக்கு நடக்கலை அப்படின்றவங்களுக்கு இந்த முறையில் தீபம் ஏற்றினா கண்டிப்பாக நடக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க. அது என்னென்ன பொருட்கள் அப்படின்னா, ஒரு சின்ன அளவில் தங்க நாணயம், வெள்ளி நாணயம், ஒரு செம்பு நாணயம். இந்த 3 நாணயமாக தான் இருக்கணும் அப்படின்னு அவசியம் கிடையாதுங்க. உங்ககிட்ட தங்கத்தில் ஏதாவது ஒரு சின்னதாக சின்ன பொருள் ஏதாவது இருந்தால் கூட பரவாயில்ல, அதை சுத்தமாக கழுவிட்டு, அதாவது மஞ்சள் தண்ணியில் கழுவிட்டு கூட நம்ம அதில் போட்டுக்கலாம். தங்கம், வெள்ளி, செம்பு, அது நாணயமாக இருந்தாலும் பரவாயில்ல, இல்லை வேறு எந்த பொருளாக இருந்தாலும் பரவாயில்லைங்க. ஒரு குட்டி குட்டியாக ஏதாவது வச்சுருக்கிறீங்க, இப்போது மூக்குத்தி திருகாணி இருக்குது, கம்மல் திருகாணி இருக்குது, அப்படி இல்லைனா வந்து வெள்ளி மோதிரம் இருக்குது, வெள்ளி கொலுசு இருக்குது பார்த்தீங்களா, அந்த முத்தெல்லாம் உதிர்ந்து விழுந்துடும் பார்த்தீங்களா, அதெல்லாம் நீங்கள் சேகரித்து வச்சுருப்பீங்க. அதெல்லாம் சுத்தமாக கழுவிடணும். கொஞ்சம் மஞ்சள் தண்ணியில் போட்டு நல்லா கழுவிட்டு தொடச்சிட்டு, அதே போல் செம்பு நாணயம் வந்து கொஞ்சம் விலை கம்மி தாங்க, அதை வாங்கி இது மூணுத்தையும் போட்டு தீபம் ஏற்றினாங்க. அப்படி தீபம் ஏற்றும் போது அந்த வீட்டில் வந்து ஐஸ்வர்யம் பெருகும் அப்படின்னு சொல்லப்படுதுங்க. வாரத்துக்கு ஒரு முறை விளக்க சுத்தம் செய்யும் போது இந்த 3 நாணயமோ இல்லை நீங்கள் என்ன போட்டிருக்கிறீங்களோ நாணயத்தை தவிர்த்து தங்கம், வெள்ளி, செம்பு இந்த 3 பொருள் போட்டிருக்கீங்க அப்படின்னா அதையும் சுத்தம் பண்ணிவிட்டு எப்பவும் போல் வியாழக்கிழமை நம்ம விளக்கு சுத்தம் பண்ணுவோம் பார்த்தீங்களா, அப்போது வந்து இந்த 3 பொருளையும் சுத்தம் பண்ணிவிட்டு மறுபடியும் வெள்ளிக்கிழமை தீபம் ஏற்றும் போது இல்லை வியாழக்கிழமை சாயந்தரம் தீபம் ஏற்றும் போது இந்த 3 பொருளையும் போட்டு தீபம் ஏற்றிக்கிட்டே வரணுங்க. ஒரு சிலருக்கு டவுட் வரும், இந்த 3 பொருளையுமே வந்து எந்த விளக்கில் ஏற்றணும் அப்படின்னு சொல்லி. வெள்ளி விளக்கு இருந்தால் ரொம்ப விசேஷம். வெள்ளி விளக்கில் தீபம் ஏற்றணும் அப்படின்னா எந்த தோஷமே வீட்டுக்கு வராது அப்படின்னு சொல்லுவாங்க. தோஷம் இல்லாத ஒரு பொருள் அப்படின்னா வெள்ளி தாங்க. எல்லாருமே வெள்ளி விளக்கு வச்சு ஏற்ற முடியாது. நானும் கிட்டத்தட்ட ரொம்ப நாளாக வெள்ளி விளக்கில் தீபம் ஏற்றணும்னு ரொம்ப ஆசைப்பட்டுக்கிட்டே இருந்தேன். அந்த ஆசை எனக்கு இப்போ தான் நிறைவேறுச்சு. அதாவது வீடு கிரகப்பிரவேசத்துக்கு வந்து தங்கச்சி எனக்கு வெள்ளி விளக்கு வாங்கி கொடுத்துருக்காங்க. அதில் தான் நான் தீபம் ஏற்றிக்கிட்டு வரேன். ஸோ அந்த மாதிரி எல்லாருக்குமே வாய்ப்பு இல்லை. வாய்ப்பு இல்லை அப்படின்னா நீங்கள் மண் அகல் விளக்காக இருந்தாலும் சரி, பித்தளை விளக்காக இருந்தாலும் சரி, எந்த விளக்காக இருந்தாலும் சரி, அந்த விளக்கில் இந்த 3 பொருள் போட்டு ஒரு 48 நாள் தீபம் ஏற்றி பாருங்கள். உங்களுக்கு அதுக்கப்புறம் பழகிடும். அந்த பொருளை போட்டு நீங்கள் தீபம் ஏற்ற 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 நீங்கள் 3 நாணயங்கள் தங்கத்துலேயும் வெள்ளியிலும் செம்புலையுமே நாணயம் வாங்கி தீபம் ஏற்றுற அளவுக்கு நீங்கள் நினச்சது கண்டிப்பாக நடக்குங்க. அடுத்ததான் நம்ம தீபம் ஏற்றும் போது இந்த ஒரு ஸ்லோகத்தை நம்ம சொல்லணும். நிறைய பேருக்கு தெரிஞ்சிருக்கும் தீபம் ஏற்றும் போது என்ன ஸ்லோகம் அப்படின்னு சொல்லி. முழு மனசோட ஆத்மார்த்தமாக சொல்லி தீபம் ஏற்றணும் அப்படின்னா அந்த தீபத்துக்குரிய பலன் நமக்கு கண்டிப்பாக கிடைக்குங்க. அதோடு சேர்த்து நம்ம எதை நினச்சி தீபம் ஏற்றுறோமோ அது அனைத்துமே நமக்கு கிடைக்குங்க. எதுவுமே நினைக்காம கூட இந்த ஒரு ஸ்லோகத்தை சொல்லி நம்ம தீபம் ஏற்றணும் அப்படின்னா நம்ம வாழ்க்கையில் எல்லா விதமான நன்மைகளும் உண்டாகும் அப்படின்னு சொல்லப்படுதுங்க. பிரம்ம முகூர்த்த நேரத்தில் மட்டும் இல்லைங்க, எப்போல்லாம் நம்ம தீபம் ஏற்றுறோமோ, எத்தனை தீபம் ஏற்றுறோமோ அப்போல்லாம் இந்த ஸ்லோகத்தை சொல்லி நம்ம தீபம் ஏற்றும் போது நல்ல பலன் நமக்கு கிடைக்குங்க. அந்த ஸ்லோகம் வந்து சுபம் பவது கல்யாணம் ஆரோக்கியம் தன சம்பதாம் சத்ரு புத்தி விநாசாய தீபஜோதி நமஸ்தே. இந்த ஸ்லோகத்தை வந்து நான் டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸ்லேயும் கொடுக்குறேன். நிறைய பேருக்கு தெரிஞ்சிருக்கும், தெரியாதவங்க நீங்கள் அந்த மந்திரத்தை பார்த்து கூட நீங்கள் படிச்சுக்கலாங்க. சுபம் பவது கல்யாணம் ஆரோக்கியம் தன சம்பதாம் சத்ரு புத்தி விநாசாய தீபஜோதி நமஸ்தே. எளிமையான இந்த ஸ்லோகத்தை முழு மனசோடு ஆத்மாத்மா ஒரு முறை சொல்லிட்டு அதுக்கப்புறம் தீபம் ஏற்றுறதன் மூலம் அந்த தீபத்தில் இருக்கக்கூடிய தீபலக்ஷ்மி நமக்கு எல்லா விதமான நன்மைகளையும் கொடுப்பாங்க. அதன் மூலம் நாம் வேண்டியது எல்லாமே கிடைக்குங்க. நம்பிக்கையோடு செஞ்சு பாருங்கள். இப்போ நான் ஏற்கனவே வந்து பிரம்ம முகூர்த்த நேரத்தில் குளிக்காமல் தீபம் ஏற்றலாம், இப்படி ஏற்றுங்க, லக்ஷ்மி தேவி முதல்ல உங்கள் வீட்டுக்கு தான் வருவாங்க அப்படின்னு ஒரு வீடியோ போட்டிருந்தேங்க. நிறைய பேர் எனக்கு அதுக்கு சப்போர்ட் பண்ணியிருந்தீங்க. சப்போர்ட் பண்ண எல்லாருக்குமே ரொம்ப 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 நன்றிங்க. அதில் டவுட்ஸ் எல்லாம் வேறு கேட்டிருந்தீங்க. அந்த டவுட்ஸ் எல்லாம் வந்து எனக்கு தெரிஞ்ச விதத்தில் நான் உங்களுக்கு ஷேர் பண்ணுறேங்க. ஒரு சிஸ்டர் கேட்டிருந்தாங்க, நிலவாசலை திறந்து கோலம் போட்டுட்டு தான் போயிட்டு தீபம் ஏற்றணுமா, எங்களுக்கு வந்து திருடங்க பயமாக இருக்குது, அதனால் வந்து நிலவாசல் திறக்க முடியல அப்படின்னு சொன்னாங்க. தீபம் ஏற்றி வச்சுட்டு அப்புறம் அதுக்கப்புறம் போயிட்டு நிலவாசல் தண்ணி தெளித்து கோலம் போடலாமா அப்படின்னு கேட்டிருந்தாங்க. அவங்க கேட்குறது உண்மையான விஷயந்தாங்க. ஒரு 3 மணிக்கு வந்து நிலவாசலை திறந்து வச்சுட்டு நம்ம கோலம் போட்டுட்டு அதுக்கப்புறமா போயிட்டு தீபம் ஏற்றினா ரொம்ப நல்லது. ஆனால் இப்போ இருக்கிற காலத்தில் அந்த மாதிரி பண்ண முடியாது. நீங்கள் வந்து நிலவாசலை திறந்து வச்சுட்டு லைட்டாக தண்ணி தெளிச்சிட்டு சின்னதாக ஒரு கோலம் போட்டுட்டு அதுக்கப்புறம் நீங்கள் டோரை மூடிட்டு கூட போயிட்டு தீபம் ஏற்றலாங்க. இல்லை அதுக்கு கூட வாய்ப்பு இல்லைன்னா பரவாயில்ல, கதவை மூடி வச்சுட்டா கடவுள் வரமாட்டாங்க அப்படின்னு அர்த்தம் கிடையாதுங்க. நீங்கள் ஆத்மார்த்தமாக எழுந்துட்டு நீங்கள் சுத்தமாக இருக்கிறீங்க அப்படின்ற பட்சத்தில் முகம் கை கால்லாம் கழுவிட்டு தீபம் ஏற்றலாங்க, தவறு கிடையாது. தீபம் ஏற்றி ஒரு மணி நேரம் கழித்து அதுக்கப்புறமா போயிட்டு கூட நீங்கள் நிலவாசல் தண்ணி தெளித்து கோலம் போட்டு உங்கள் ரெகுலர் வேலையை செய்யலாங்க. அடுத்து வந்து இப்போ நைட்டு வந்து நான்வெஜ்ஜு சாப்பிட்டுட்டேன், காலையில் குளிக்காமல் தீபம் ஏற்றலாமா அப்படின்னு ஒரு சிஸ்டர் கேட்டிருந்தாங்க. இப்போது உங்களுடைய குலதெய்வம் வந்து நான்வெஜ் சமைக்கிற, அதாவது நான்வெஜ் படைக்கிற தெய்வமாக இருந்தால் நீங்கள் முகம் கை கால் கழுவிட்டு கூட தீபம் ஏற்றலாம். ஒரு சிலருக்கு வந்து நான்வெஜ் சாப்பிடாத சாமியாக, வெஜ்ஜு சாமியாக இருக்கும். அவங்க வந்து காலையில் நீங்கள் நான்வெஜ் சாப்பிட்ருந்தீங்க குளிச்சா நல்லது. அப்படி இல்லை உங்களுக்கு குளிக்க முடியலன்னா நீங்கள் கூட முகம் கை கால் கழுவிட்டு தீபம் ஏற்றலாங்க, தவறு கிடையாது. அதாவது உங்கள் மனசு தான், உங்களுடைய மனசாட்சி தான் உங்களுக்கு வந்து ஒரு கடவுள் மாதிரி. அது என்ன சொல்லுதோ அது பிரகாரம் நடந்துக்கோங்க. அதுக்கப்புறம் வந்து காதுக்கு பின்னாடி ஏன் கழுவணும் அப்படின்னு ஒரு சிலர் கேட்டிருந்தாங்க. காதுக்கு பின்னாடியும் எப்படி கதவுக்கு பின்னாடியே நமக்கு நெகட்டிவ் எனர்ஜி இருக்கோ அதே போல் நம்மளுடைய காதுகளுக்கு பின்னாடி நம்ம வந்து கை தொட்டு கழுவ மாட்டோம். நம்ம குளிக்கலைன்னா கூட கை கால் முகம் கழுவும் போது காதுக்கு பின்னாடியும் கழுவுனா குளிச்சதுக்கு சமம் அப்படின்னு சொல்லுவாங்க. அதனால தாங்க சொன்னது. அதுக்கப்புறம் ரொம்ப முக்கியமான விஷயம் என்ன சொல்லியிருந்தாங்க அப்படின்னா, ரொம்ப வள வள வளன்னு பேசாதீங்க, டைரெக்டாக விஷயத்துக்கு வாங்க அப்படின்னு சொல்லி. இப்போ நம்ம தெளிவாக சொல்லும் போதே நிறைய டவுட் வருது உங்களுக்கு. அதனால தான் வந்து நான் சில விஷயங்களை வந்து உங்களுக்கு சொல்லிட்டு அதுக்கப்புறம் அந்த விஷயத்த சொல்கிறேன். இனிமேல் கூடுமான வரைக்கும் நான் வந்து அந்த விஷயத்தை வந்து டைரெக்டாக சொல்ல நான் முயற்சி செய்கிறேங்க. ஏன்னா நீங்கள் எப்படி சொன்னாலும் அதில் ஒரு டவுட்டு கேட்குறீங்க, அதனால தான் தெளிவாக சொன்னாங்க. ஸோ இன்றைக்கும் வீடியோவில் இந்த பிரம்ம முகூர்த்த ரகசிய தீப வழிபாடை பற்றி உங்களோட ஷேர் பண்ணிக்கிட்டதில் ரொம்ப சந்தோஷம். இதில் ஏதாவது டவுட் இருந்தாலும் நீங்கள் கமெண்ட்டில் கேளுங்க, எனக்கு தெரிஞ்ச விஷயத்த உங்களோட நான் சொல்கிறேங்க. இந்த வீடியோவில் நான் சொன்ன விஷயங்கள்லாம் உங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருந்தது, ரொம்ப பயனுள்ளதாக இருந்தது அப்படின்னு நினச்சிங்க அப்படின்னா ப்ளீஸ் சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ வந்து உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கும் ஷேர் பண்ணி விடுங்க, அவங்களும் பலனடையட்டும். இன்னொரு எளிமையான ஆன்மீக தகவலோடு உங்களை சந்திக்கிறேன். அது வரைக்கும் நன்றி, வணக்கமும். Take care and bye friends.